சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, போதும் என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டமும் துன்பமும் பிரிவால் நீ வருந்தியதும் என்னால் காண முடியவில்லை. இன்று வரை எத்தனையோ துன்பங்களையும் வருத்தங்களையும் உன் மனம் சந்தித்து விட்டது. இனியும் நீ அதை சந்திக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்வில் சந்தோஷத்தை காணவே உன் தகப்பனாகிய உன் சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். உன்னோடு நான் இருக்கும்போது நீ இத்தனை துன்பப்படுவதை என்னால் அனுமதிக்க முடியவில்லை. உன் கர்ம வினைகளினால் இத்தனை துக்கங்களை நீ அனுபவித்து விட்டாய். இன்றோடு அது அனுபவித்தது போதும். இனி இந்த நிமிடத்தில் இருந்து உன் வாழ்க்கை நீ விரும்பிய நபருடன் சந்தோஷமாக நீ வாழ போகின்றாய். உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்பாயா? அனுதினமும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன்னிடம் ஒன்று சொல்லத்தான் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கடைசி வரை கேள். இன்று நான் சொல்ல வந்தது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை நீ விரும்பும் நபருடன் சேர்ந்து நீ ஒன்றாக சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதே என் ஆசை. உன் அன்பை என் மீது வைத்து நீ அன்பிற்காக ஏங்குவது என்னால் பார்க்க முடியவில்லை. அன்பு என்பது கிடைத்தால் மட்டும்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்ற இனிமையான நாளும் இனிமையான வாழ்வும் உன் வாழ்க்கையை கிடைக்கத்தான் நான் இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். இப்போது நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், இது யாரெல்லாம் அவரவர் துணையை விட்டு பிரிந்திருக்கின்றார்களோ, அன்பு கிடைக்காமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ, அவர்கள் செய்ய வேண்டியது இதுதான். என்னவென்றால், தினமும் இரவு தூங்கும் போதும் முன் உன் மனநிலையை ஒருநிலைப்படுத்து என் முன் அமர்ந்து உன் வலது உள்ளங்கையில் பச்சையாக இருக்கும் ஏலக்காயை எடுத்து உன் உள்ளங்கையில் ஒன்றை வைத்துக்கொள். அதன் மீது உன் கையை இறுக்கமாக மூடிக்கொள். அதன் மேல் உன் மோதிர விரல் அழுத்தும்படி வைத்துக்கொள். அப்போது அப்படி இருக்க பிடித்து கொண்டு உன் அன்பு யாரிடம் வேண்டும் என்று நீ ஏங்குகிறாயோ, யாரிடம் வந்து சேர வேண்டும் என்று நீ தவிக்கின்றாயோ, யாருடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, அவர்களை உன்னால் மனதில் வைத்து நீ அவர்களுடன் வாழ்வதையும் அவர்கள் உன்னை தேடி வந்து உன்னிடம் அன்பு செலுத்துவதையும் நீ மனதார உணர். அந்த மகிழ்ச்சியை அந்த நிமிடம் உன் மனதில் கொண்டு வா. உன்னை பிரிந்து உன்னை வேண்டாம் என்று சென்றவர்கள் வந்து உன்னையே நீதான் என் வாழ்வில் வேண்டும், நீ இருந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை இனிப்பாக வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று அவர் சொல்லி உன்னை விரும்புவதாக நீ எண்ணி அந்த நிமிடம் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க வேண்டும். இதை இப்படியே ஒரு 11 நாள் இடைவெளி இல்லாமல் நீ செய்து வா. தினமும் நீ இதை செய்த பின்பு அந்த ஏலக்காயை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு என் பாதத்தில் வைத்துவிடு. இதே மாதிரி 11 நாள் நீ செய்து வர நீ நினைத்த நபருடன் உன் வாழ்க்கை மீண்டும் தொடரும். இனி ஆரம்பிக்கும் வாழ்க்கையும் மகிழ்ச்சியோடு உன்னிடம் அவர் அன்பை சொல்லி உன் வாழ்க்கை ஆரம்பமாகும். இப்படி நீ செய்வதை யாரிடமும் பகிர வேண்டாம். நீ இதை ரகசியமாக உன் மனதுக்குள் வைத்துக்கொள். இதை யாரிடம் சொன்னால் அது பலிக்காது. அதனால் ரகசியமாய் நீ செய்து பார். இதை நீ யாருக்காக செய்கின்றாயோ அவரிடம் கூட நீ இதை சொல்லக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இது பலிக்காமல் போய்விடும். இது ரகசியமாய் மட்டுமே வைக்கக்கூடிய ஒன்று. இதை செய்து 11 நாள் முடிந்த பிறகு மறுநாள் இதை என்னிடம் சொல்லவா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.